அன்பான உறவுகளே, வணக்கம். இன்று ஒரு முக்கிய விடயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்று பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், இந்த பாடசாலை சமூக கட்டமைப்பிலே பெரிய சிக்கல், பாரிய பிரச்சனை உருவாகி கொண்டு வருகிறது, வந்திருக்கிறது. இதை பற்றி நாங்கள் ஆராய்வோம் படிப்படியாக. இங்கே முதலாவது இந்த சமூகம் ஏன் இப்படி போனது, அடுத்தது ஆசிரியர் மாணவர் உறவை பற்றி நான் கதைப்போம். இதற்கு காரணம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். இன்று வீட்டிலே குழந்தையின் ஆரம்பத்திலே பெற்றோர்கள் மாணவர்களது உறவு திருப்திகரமானதாக இல்லை. இதிலே பல காரணங்கள் இருக்கின்றன. நாட்டின் பொருளாதாரம், போதைப்பொருள் பாவனை, கைபேசி, தொலைக்காட்சி, கணவன் மனைவியிடத்திலே உறவு சரியில்லாமல் இருப்பது, தாய் தந்தையர்கள் வெளிநாடு செல்வது போன்ற பல காரணங்கள் இருக்கின்றன. இத்தனை காரணங்களும் சேர்ந்து இந்த நாட்டின் அப்படியே முழு நாடையுமே பாதிக்கிறது. ஆனால் இங்கே கல்வி சமூகத்திலே ஒரு நாட்டுக்கு பிரஜை உருவாக்குகின்ற, நல்ல பிரஜை உருவாக்குகின்ற இந்த பாடசாலையிலே தான் இவை அத்தனையும் தாக்கம் செலுத்துகின்றன. நம் இலங்கையை எடுத்துக்கொண்டால் 1914 இஸ்லாமிய சிங்களவர்கள் சண்டை நடந்தது. அதைத் தொடர்ந்து 1958 தமிழ் சிங்கள கலவரம், அதைத் தொடர்ந்து 77, 73, 78, 83, 97 தொடர்ச்சியாக இனக்கலவரங்கள், மத கலவரங்கள் அப்படியே நடந்து நாடே அப்படியே சுருட்டி போட்டிருக்கிறது. போதாதற்கு சுனாமி என்கின்ற பேரலை அது ஓரளவு நாட்டை வீழ்ச்சிப்படுத்தியது. போதை வஸ்து கடத்தல், வியாபாரம், இளைஞர்கள் என்று அமைதியின்மை, வடக்கிலே தமிழ் இளைஞர்கள், தெற்கிலே சிங்கள இளைஞர்கள் என்று இளைஞர் அமைதி நிலை பல இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், பல குடும்பங்கள் அழிக்கப்பட்டன. இந்த சிக்கல்கள் இவை யாவற்றையும் சேர்ந்து அண்மையிலே இந்த நாட்டிலே பொருளாதார பாரிய வீழ்ச்சி, மக்களிடத்திலே பணம் இல்லை, அரசாங்கத்திலே பணம் இல்லை, வெளிநாட்டிலே பணங்கள் வாங்குறதுக்காகவே மக்கள் சாப்பிடுவதற்கு கூட இல்லாத வகையிலே மிகவும் கஷ்டப்படுகின்ற பொழுது வீடு, நாடு, கொரோனா என்ற காலத்தில் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன, பலருக்கு வேலை இல்லை. இவை யாவும் திருடர்கள், கொள்ளையர்கள், கொலைகாரர்கள் மலிந்து காணப்பட்ட இந்த சூழலிலே இந்த நாட்டை அப்படியே புரட்டி போட்டிருக்கிற இந்த காலத்திலே தான் மனதிலே மனநோயாளிகள் 100க்கு 60% இலங்கை மக்கள் மனநோயாளிகளாக இருக்கிறார்கள் என்று ஒரு கணிப்பு சொல்கிறது. 10 பேர் எடுத்தால் அதில் 6 பேர் இருக்கிறார்கள், ஒரு குறித்தால் 4 பேர் இருக்கிறார்கள் என்று சொல்வார். இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியிலே இந்த நாடு வீழ்ந்து போயிருந்த நாட்டை இப்பொழுது அண்மையிலே ஓரளவு சம உடைமைக்காரர்கள் நாட்டை உயர்த்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி வருகின்ற காலத்தை நாங்கள் பார்ப்போம். இவ்வளவு காரணிகளும் சேர்ந்துதான் இந்த நாட்டை, குழந்தைகளை, பெரியவர்களை, மக்களை, அரசை அப்படியே உலுக்கி போட்டிருக்கிறார்கள். இந்த சிக்கலிலே தான் இப்பொழுது நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாகத்தான் நாங்கள் இங்கே வரப்போகிறோம். பாடசாலை மாணவர்கள். அதை அடுத்த பதிவிலே தருகிறேன், பதிவு 2. நன்றி, வணக்கம்.